யாசர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருந்தேன். இப்போ அந்த ஒரு இடத்த வித்துட்டு வேற ஏதாச்சும் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறேன். பத்திரத்தில் என்னோட பேர் இருக்கு, பட்டாவில் வேற யார்த்தோட பேரும் இருக்கு. அந்த ஒரு நபர் யாருன்னு கூட தெரியல, ஏதோ ரமேஷ் அப்படிங்கிற மாதிரி பேர் இருக்கு. இப்போ இந்த இடம் யாருக்கு தான் சொந்தம்? பத்திரம் வச்சிருக்கிற எனக்கா, இல்ல பட்டா யாருடைய பேர்ல இருக்கோ அவருக்கு தான் அந்த இடம் சொந்தமா? இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு இருக்கு. என்கிட்டயே நிறைய நபர்கள் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, ப்ரோ என்னுடைய பேர்ல வந்து பட்டா இருக்கு, ஆனா பத்திரத்துல வேற யாருடைய பேரோ இருக்கு, அப்படி இல்லாட்டி பத்திரத்துல என்னோட பேர் இருக்கு, ஆனா பட்டாவில் வேற யார் பேரோ இருக்கு, அந்த நபர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா கூட நான் ஏதாச்சும் பேசுவேன், ஆனா யாருடைய பேருன்னே தெரியல, என்னுடைய இடத்துல பட்டாவில் அவங்களுடைய பேர் இருக்கு, இப்போ நான் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரிலாம் பல நபர்கள் கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் யூடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் யாருடைய பேராச்சும் இப்படி தவறுதலாக பட்டாவில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆதார் ஐடி இப்போ பல நபர்களுக்கு அரசாங்கம் விநியோகம் செய்கிறாங்க இல்லையா? அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் ஆதார் ஐடியில் பேரு லக்ஷ்மி அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குடிமகளோட ஃபோட்டோ இருக்காது, அந்த ஒரு சம்பந்தப்பட்ட பெண்ணோட ஃபோட்டோ இருக்காது. தவறுதலாக லக்ஷ்மி அப்படின்னு நம்ம க கடவுளாக கும்பிடுறோம் இல்லையா, அந்த கடவுளோட ஃபோட்டோவை அங்கே போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு வேறு சில பேர்கள் இருக்கும், சுப்பிரமணி அப்படின்னு போட்டிருக்கும். சுப்பிரமணி அப்படிங்கிறது ஒரு ஆளோட பேர், ஆனால் பேர் சுப்பிரமணின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நாயோட புகைப்படத்தை போட்டிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே ஆதார் ஐடி வேக வேகமாக பிரிண்ட் செய்யக்கூடிய நேரத்தில் ஏற்பட்டக்கூடிய சில எரர் தான், ஒரு பிழை தான். அப்போ இதே மாதிரி யூடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் கொண்டு வரப்படக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் பட்டாவில் யாருடைய பேரோ தவறுதலாக இணைக்கப்பட்டிருக்கும். இது ஒரு சகஜமான ஒரு விஷயம் தான். அப்போ இந்த நேரத்தில் உண்மையிலே அந்த இடம் யாருக்கு சொந்தமோ அந்த ஒரு நபர் என்ன செய்யணும்னா, பத்திரம் என்னோட பேர்ல இருக்கு, பட்டாவில் வேறு யாருடைய பேரோ இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த இடத்த வித்தார்ல, அவர் எந்த ஆதாரங்களெல்லாம் வச்சு உங்களுக்கு அந்த இடத்த வித்தாரு, உங்களுக்கு அவர் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணாரு அப்படிங்கிற எல்லா டாக்குமெண்ட்டையுமே எடுத்துக்கிட்டு மாவட்டத்தில் டிஆர்ஓ அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட நம்ம போய் சொன்னோம்னு சொன்னா இந்த சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு உண்மையிலே இது பிழை தான் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்துட்டு பட்டாவிலும் நம்மளுடைய பேரை மாற்றி தரத்துக்கான முயற்சிகளை செய்வார். அப்போ இந்த நேரத்தில் நான் சொல்ற ஒரு விஷயத்தை கவனமாக கவனிக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் மாற்றி தரத்துக்கான முயற்சி செய்வாரே தவிர அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணோடனே சரிப்பா தப்பு தான் நடந்திருக்கு நானே மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பட்டாவில் பேரை மாற்றிலாம் தந்துட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் பட்டா பத்திரம் அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஈஸியாக ஒரு மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரியே டைரக்டாக மாற்றி தரத்துக்கான அதிகாரம் அவங்களுக்கே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இஷ்டப்பட்டபடி உடனே உங்களுடைய பேரெல்லாம் பட்டாவில் மாற்றி தந்துட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை அந்த மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி கிட்ட வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க எந்த மாதிரி எல்லாம் நடவடிக்கைகள் எடுப்பாங்க, எந்த மாதிரி எல்லாம் விசாரிப்பாங்க அப்படின்னு சொன்னா, உங்கள் நிலத்துல பட்டாவில் யாருடைய பேரோ ஒருத்தர் வந்திருக்குல்ல, அந்த ஒரு நபர் யாரு அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த ஒரு நபரோட பேரு எந்த அடிப்படையில் வந்தது அப்படிங்கிற மாதிரி விசாரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்னொரு நபர் யாரு, அருகாமையில நம்மளுடைய இடத்துக்கு பக்கத்திலே இடம் வச்சிருக்கக்கூடிய நபருடைய பேரா, இல்லை இந்த ஊரில் இருந்தவரா, இல்லை உண்மையில் அந்த இடம் வந்து பட்டாவுக்குரியவருக்கு தான் சொந்தமா? நீங்க தான் பத்திரத்தை காட்டி இந்த நிலத்தை அபகரிக்க முயற்சி பண்றீங்களா? பட்டா பெயரில் உள்ள நபருக்கு ஆட்சேபணம் ஏதாச்சும் இருக்குதா? இருந்தால் என்ன செய்வது? அப்படி ஒரு ஆளே இல்லையா? இப்படி இல்லாமல் போனா என்ன செய்யறது? அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கோணங்களை விசாரிப்பாங்க. நம்ம நினைச்சு கூட பார்க்க மாட்டோம் இப்படியெல்லாம் விசாரிப்பாங்களா அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி எல்லாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்களுடைய பேரையே மாற்றம் செஞ்சு தருவாங்க. ஏன்னு சொன்னா ஒரு பட்டா ஒரு பத்திரம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துக்கான விஷயம். ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு இடத்துக்கு ஒரு பத்திரத்தை காமிச்சு ஒருத்தர் ஈஸியாக உரிமை கொண்டாடிட்டு வர முடியும். அவ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க ஏதாச்சும் மோசடி பண்ணி அந்த இடத்தை அபகரிக்க முயற்சி பண்றீங்கன்னா என்ன செய்யறது? அப்ப நாளைக்கு அந்த வருவாய்த்துறை அதிகாரியுடைய தலை உருளும். அப்ப இந்த இடத்துல ஒரு சரியான முறையில விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு கோணங்கள்ல விசாரிப்பாரு. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏங்க இது வந்து என்னுடைய தப்பாங்க, யூடிஆர் காலத்துல ஏற்பட்ட இரர்ன்னு தானே சொன்னீங்க, ஆதார் ஐடி பிரிண்ட் பண்ணும் பொழுது ஏற்பட்ட இரர் மாதிரி தானே இதுவும் ஒரு எரர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப இப்படி வந்த ஒரு எரரை சரி பண்றதுல என்னங்க சிக்கல் அப்படிங்கிற மாதிரியும் நீங்க யோசிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும். தவறு அப்படிங்கிறது வேற, பிழை அப்படிங்கிறது வேற. உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சுப்பிரமணியம் அப்படிங்கிற பேரை சுப்பிரமணி அப்படின்னு எழுதுனா அதுக்கு பேர் வந்து பிழை, ஏதோ தவறுதலா டைப் பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா அதே நேரம் சுப்பிரமணி அப்படிங்கிற பேருக்கு பதிலாக ராமசாமி அப்படிங்கிற பேரை போட்டிருக்காங்கன்னா அங்க தவறு ஏற்பட்டிருக்கிறதா அர்த்தம். அப்போ பட்டாவில் உங்களுடைய பேரும் பத்திரத்துல இன்னொருத்தரோட பேரும் போட்டிருக்குன்னா இங்க வந்து பிழை நடக்கல, தவறு நடந்திருக்கு. உதாரணத்துக்கு உங்க பேர் யாசர்னே வச்சுக்கோங்களேன், யாசர்னு பத்திரத்துல இருக்கு, பட்டாவில் யாசிர் அப்படின்னு இருக்குன்னா இது வந்து பிழை, எழுத்து பிழை, இதை வந்து ஈஸியாக நம்ம சரி பண்ணிக்க முடியும். ஆனா அதே நேரம் பட்டாவில் யாசர்னு கொடுத்துருக்கு, பத்திரத்துல முகம்மதுன்னு கொடுத்துருக்குன்னு சொன்னா வேறு வேறு பேர், முற்றிலுமாவே பெரிய ஒரு பிழை நடந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து பிழை நடக்கல, தவறு நடந்திருக்கு. அப்போ இந்த தவறு எதனால நடந்தது அப்படிங்கிறத விசாரிக்க தான் செய்வாங்க. பசி வேறு பட்டினி வேறு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சோறு இல்லை, வறுமை, அதனால ஒருத்தர் சாப்பிடாம இருக்கிறாருன்னா அவருக்கு பேர் வந்து பசியில இருக்கிறாருன்னு அர்த்தம். ஆனா சோறு இருக்கு, வறுமைலாம் இல்லை, காசு பணம் எல்லாமே இருக்கு, ஆனா அவர் சாப்பிடாமலே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் பட்டினியில இருக்காருன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, பத்திரத்துல ஒருத்தரோட பேர் இருக்கு, பட்டாவில் ஒருத்தரோட பேர் இருக்கு. அப்ப இந்த இடத்துல சரியான முறையில விசாரணை நடக்கணும். ஏன்னு சொன்னா பத்திரத்தை வச்சிருக்கிறவர் அந்த இடத்த மோசடி பண்ணி அபகரிக்க முயற்சி பண்றாரா, இல்ல பத்திரத்துல அவருடைய பேர் உண்மையிலே தெரியாம தான் வேற ஒருத்தரோட பேர் இடம்பெற்றிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நபர்களுக்குமே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில யார் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்க, யாருக்கு உண்மையிலே அந்த இடம் சொந்தம் அப்படிங்கிறத சரியான முறையில விசாரிச்சா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்கவே முடியும். அதனால சரியான முறையில விசாரிக்கணும். அப்ப நம்ம என்னதாங்க செய்யறது இறுதியா அப்படின்னு சொன்னா, அப்ப இதுக்குன்னு சொல்லிட்டு உரிமையியல் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிமன்றம் இருக்கு. அந்த ஒரு நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்க வழக்கு தொடர்ந்து இதை சரியான முறையில விசாரணை நடத்தி ஒரு தீர்ப்பை ஒண்ணு வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நாங்க கரெக்டான முறையில மாத்தி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா கூட அந்த அதிகாரிகள் சுலபமா எப்படி தப்பிக்க முடியும்னா, எங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு கேஸ் நடத்தி சரியான முறையில இரண்டு நபர்களையுமே விசாரிச்சு நீதிபதி கொடுத்த தீர்ப்புங்க இது, அந்த தீர்ப்பின் அடிப்படையில தாங்க நாங்க இவருக்கு பேர் அதாவது பட்டாவில பேரையே மாத்தி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள் ஈஸியா சொல்லவும் முடியும். அந்த ஒரு தீர்ப்பு தான் நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்க என்னுடைய இடம் தாங்க அது, நீதிமன்றம் விசாரிச்சு கொடுத்த தீர்ப்புங்கன்ட்டு நம்மளுடைய தீர்ப்பு காப்பியும் நம்மளால காட்டவும் முடியும். அப்போ பட்டாவில் ஒரு பேர் பத்திரத்துல ஒரு பேர் இருக்குன்னு சொன்னா நீங்க தாராளமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஆர்ஓவை அணுகுங்க.
சின்ன பிழை தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை அவங்களே திருத்தி கொடுத்துருவாங்க. ஒரு பெரிய தவறா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உரிமையியல் நீதிமன்றத்தை தான் அணுகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் ஒரு இடம் சம்பந்தமா வேற ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான சந்தேகங்கள் இருக்கு, அதை பத்தியும் நான் பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் தாராளமா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.